ஒரு மூணு நாலு லட்ச ரூபாயில் இன்வெஸ்ட்மெண்ட்டில் எனக்கு ஒரு மண்டி வச்சிருக்கிறேன். இதுக்கு முழுக்க முழுக்க அவங்க தான் சப்போர்ட் கொடுத்துருக்குறாங்க.
ஸ்ட்ரகிளில் நின்ட்டாங்கன்னா நாங்களே கண்டிப்பாக அந்த இதை எடுத்து நாங்களே சேல் பண்ணி கொடுக்குறது, நாங்களே கூட எடுத்து நாங்களே விற்றுப்போம். ஸோ இந்த மாதிரி அவங்களுக்கு ஆஃபர் கொடுக்குறோம்.
உழைச்சா முன்னேறலாம்னு எல்லாருக்கும் தெரியும். ஆனா எப்படி உழைச்சா, எதுக்கு உழைச்சா, யார் கூட உழைச்சா முன்னேற முடியும்னு தெரியாம தான் கெட்ட பேரை வாங்கிட்டு இருக்காங்க.
Viyabara Sevagan YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வந்து நாம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு புதுசாக நீங்கள் ஒரு தொழில் தொடங்கணும் அப்படின்னா இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம சேனலில் தொடர்ந்து வியாபார சம்பந்தமான நிறைய வீடியோஸ் வந்து கொடுத்துட்டு இருக்கோம். நம்ம சேனலை பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா வியாபார நண்பர்கள் அப்படின்ற யூடியூப் சேனலில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா புதுசாக ஒரு வெங்காய மண்டி வைக்கணும் அப்படின்னா அதுக்கான பயிற்சியும் கொடுத்து நீங்கள் வந்து ஒரு பிஸ்னஸை ஏ டு Z எப்படி தொடங்கணும், ஸ்டார்டிங் வந்து எண்டு வரைக்கும் எப்படி நம்ம வந்து அதை வந்து பிஸ்னஸாக கொண்டு போய் நம்ம சக்ஸஸ் பண்ண முடியும் அப்படின்றதுக்காக நிறைய பயிற்சிகள் சொல்லி கொடுத்துட்டு இருக்காரு மிஸ்டர் கௌரி சங்கர் சார். அவர்கிட்ட நம்ம வந்து ஒரு இன்ட்ரோடக்ஷன் கேட்டிருந்தோம், நம்ம நம்ம சேனலுக்கு ஒரு இன்டர்வியூ பண்ணி கொடுங்க அப்படின்னு கேட்ட உடனே வந்து ஒத்துக்கிட்டாரு. அவருக்கு ஒரு நன்றி நம்ம தெரிவிச்சுக்கலாம். Thank you sir. இப்போ வந்து நம்ம கௌரி சங்கர் சார் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு வெங்காய மண்டி நம்ம எப்படி வைக்கிறது, எங்கெங்கெல்லாம் அதை வந்து எடுக்கலாம், ஸோ வந்து ஒரு வெங்காய மண்டி வந்து எடுத்துட்டு வந்து ஒரு குடோன்ல வந்து வைக்கிறது முதற்கொண்டு சேல் பண்றது முதற்கொண்டு அவர் ஆல்ரெடி பயிற்சி கொடுத்துட்டு இருக்காரு. அதை பத்தி கண்டிப்பா இந்த வீடியோல வர நம்ம கிட்ட ஷேர் பண்ணிப்பாரு.
சார் வணக்கம், நான் விங்கவுசன் ட்ரேடர்ஸ் நான் நிறுவனம் நடத்திட்டு இருக்கேன். இது ராணிப்பேட்டில் இருக்குது. ஸோ நான் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பல இடத்துல மண்டி வச்சு கொடுத்துருக்கேன். அது எப்படின்னா ட்ரைனிங் மாதிரி வச்சு கொடுக்குறேன். டேரெக்டாக எம்பி கூப்பிட்டு போயிட்டு அவங்களுக்கு என்னென்ன பொருள் ரேட்டில் இருக்குது, ஸோ அதை எப்படியெல்லாம் விற்கலாம், ஸோ தமிழ்நாட்டுக்கு எத்தனை என்ன ரேட்டில் இருக்கும், அவங்களுக்கு எவ்வளோ மார்ஜின் வைக்கலாம், இதெல்லாம் வந்து சொல்லி கொடுத்துருவேன். இது இல்லாமல் நெக்ஸ்ட்டு வந்து ஃபஸ்ட் டைம் தான் வந்து அவங்ககிட்ட பேமெண்ட் வாங்குறோமே தவிர நெக்ஸ்ட் டைம் வந்து ஃப்ரீயாக தான் கூப்பிட்டு போகிறோம். ஸோ அவங்க காசில் அவங்க வரணும், எங்கள் காசில் நாங்கள் வருவோம். ஸோ இது லைஃப் லாங் எங்கள் கூட ட்ராவல் பண்ணலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஹோல்சேல் பண்ணுறதும் ரீட்டைல் பண்ணுறதும் நிறைய வித்தியாசம் இருக்குது. ஹோல்சேல்னால் நீங்கள் டேரெக்டாக அங்கே போய் பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்து தமிழ்நாட்டில் சேல் பண்ணலாம். இதுக்கு உங்களுக்கு பார்த்தீங்கன்னா குறைஞ்ச பட்சம் முதலீடாக ஒரு பத்துலேருந்து இருபது லட்சம் தேவைப்படும். அது இல்லாமல் ரீட்டைல் பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு அந்த அளவுக்கு முதலீடு தேவைப்படாது. ஸோ கஸ்டமர் போய் பார்க்க போகிறீங்க, சேல் பண்ண போகிறீங்கன்னா ஒரு ரெண்டு லட்ச ரூபாய் வச்சு பண்ணலாம் நீங்கள். அதில் பார்த்தீங்கன்னா ஒரு அபயாட்டோ, அதாவது ஸோ தெரு மேலே அந்த சந்தையை அட்டன் பண்ணால் ஒரு அபயாட்டோ இருந்தால் போதும். நீங்கள் ஒரு நாளைக்கு ஒரு அபயாட்டோவில் ஒரு பத்தாயிரம் சரக்கு விற்கிறீங்கன்னா கண்டிப்பாக மூணாயிரம் நிற்கும் உங்களுக்கு. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்ச ரூபா முதலீடு இருந்தால் போதும். இல்லை நான் ஹோல்சேல் தான் பண்ண போகிறேன், டேரெக்டாக இறக்கி பண்ணால் பத்துலேருந்து இருபது லட்ச ரூபா தேவைப்படும். ஒரு மண்டிக்கு வந்து அட்வான்ஸ் வந்து சிட்டியில் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு லட்சம் மூணு லட்சம் ஆகும். அதுக்கு பார்த்தீங்கன்னா சரக்கு எடுக்கணும், ப்ளஸ் வந்து அதுக்கு ஒரு செட்டிங் எல்லாம் எடுத்துகிட்டு வரது உங்களுக்கு இருபது லட்ச ரூபா கொஞ்சம் எடுத்து போய் விட்டுரும். இது இல்லாமல் ரீட்டைல் பண்ணுறீங்களா உங்களுக்கு அவ்வளோ அவ்வளோ இழுக்காது. ஒரு எனக்கு குறைஞ்சபட்சம் பார்த்தீங்கன்னா ஒரு பூண்டு ஒரு ரெண்டு டன்னு, வெங்காயம் ஒரு மூணு டன்னு இருந்தால் போதும். நீங்கள் ஒரு நாள் அப்படியே ரொட்டேஷன் பண்ணி ரொட்டேஷன் பண்ணி ரீட்டைல் பண்ணிக்கலாம். சில டைமில் வந்து பூண்டெல்லாம் முந்நூறுரூவா போகும். அப்போ வந்து அந்த டை குவான்டிட்டி எடுக்க முடியாது, கம்மி குவான்டிட்டியில் எடுத்துக்கணும். வெங்காயம் வந்து பீக்கில் இருக்கும்போது ஒரு ரெண்டு டன்னோ மூணு டன்னோ பண்ணிக்கலாம். ஸோ பேசிக் கற்று டெவலப் ஆகணும்னா இந்த மாதிரி தான் டெவலப் ஆக முடியும். இல்லை நான் டேரெக்டாக நான் எல்லாமே தெரிஞ்சு பண்ணணும்னா கொஞ்சம் டைம் எடுக்கும். அதனால் இந்த டைமை ஷார்ட் ஆக்குறது தான் எங்களோட வேலை. மூணு வருஷம் கற்றுக்க வேண்டிய அனுபவத்தை நாங்கள் ஒரு மூணு மாதத்தில் கற்றுக் கொடுத்துருவோம். ஸோ அவ்வளோ.
இப்போது நம்ம சேனலில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தொழில் தொடங்கணும்னு நினைக்கிறீங்க, மினிமம் பட்ஜெட்டில் தான் ஸ்டார்ட் பண்ணுவாங்க. நீங்கள் சொல்கிற மாதிரி ரிட்டைலர் அந்த மாதிரி தான் வருவாங்க.
Okay sir.
So அவங்களுக்கு வந்து இப்போ ஒரு ரெண்டு லட்ச ரூபாவில் ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறாங்க அப்படின்னா எந்த மாதிரியான ப்ராஃபிட் அவங்க வந்து கிடைக்கும்?
இது ரெண்டு லட்ச ரூபா கூட தேவையில்லை. இது இந்த பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு ஒரு தள்ளு வண்டி வச்சு பண்ணோம்னா ஒரு இருபதாயிரத்துலேயே பண்ணிடலாம். ஒரு பதினஞ்சாயிரத்து தள்ளு வண்டி, ஒரு அஞ்சாயிரரூவா சரக்கு, தினமும் அவங்களுக்கு ஒரு ஒரு ஐநூறுரூவா கூலியாகவே கிடைக்கும். அவங்க வீட்டு முன்னாடியே வச்சு பண்ணலாம். ஸோ அந்த மாதிரி எதனா ஐடியா இருந்தாலும் சொல்லுங்கள், நாங்கள் வந்து சரக்கு செட்டிங் பண்ணி கொடுத்துட்றோம். உங்கள் வீட்டு முன்னாடியே ஒரு ஜங்ஷன்லேயே தெருவுலேயே கூட போட்டு கொடுத்துட்டு, ஸோ அந்த தள்ளு வண்டியில் ஒரு நாள் கம்பல்சரி வந்து ஒரு அஞ்சாயிரம் ரூபாய்க்கு வியாபாரம் ஆகும். அஞ்சாயிரரூவா ஆகும்னா ஒரு ஐநூறுரூவாலேருந்து எட்நூறுரூவா வரலையும் ஆயிரம் ரூபா வரையும் கிட்டத்தட்ட கிடைக்கும். ஒரு இரநூறுவா செலவாயிடும் சாப்பாட்டுக்கு, உங்களுக்கு டீ சாப்பிடுவீங்க. ஸோ அதுக்காக சொல்கிறேன், ஒரு எழுநூறுலேருந்து ஐநூறுரூவா வரையும் கன்ஃபார்ம்.
சரிங்க சார், நீங்கள் சொல்கிறது புரியுது. இப்போது ஒரு வெங்காயம் நீங்கள் சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு வெங்காயம் எடுக்கிறாரு அப்படின்னா திடீர்னு ஒரு நஷ்டம் ஏதோ ஒரு ஒரு சேதமோ, இப்போ பார்த்தீங்கன்னா மழை டைம்லாம் பார்த்தீங்கன்னா சேல் ஆகல அப்படின்னா நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்சு உங்களுடைய யாராவது கை கை மாற்றி விடுவீங்க, நஷ்டம் இல்லாமல் பண்ணி கொடுக்க முடியுமா உங்களால்?
ஓகே, கண்டிப்பாக பண்ணித்தரோம். அவங்களால எடுத்துகிட்டு ஸ்ட்ரகிளில் நின்ட்டாங்கன்னா நாங்களே கண்டிப்பாக அந்த இதை எடுத்து நாங்களே சேல் பண்ணி கொடுக்குறது, நாங்களே கூட எடுத்து நாங்களே விற்றுப்போம். ஸோ இந்த மாதிரி அவங்களுக்கு ஆஃபர் கொடுக்குறோம். இது இல்லாமல் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி ஏன் நஷ்டம் ஆகிறதுக்கு காரணம் பார்த்தீங்கன்னா, ஒன்று எம்பிலையும் மகாராஷ்டிராலையும் சரக்கு எடுத்தீங்கன்னா அது மாதிரி நஷ்டம் ஆகாது. ஏன்னா அது காய்ச்சல் சரக்கு ஒரு பத்துலேருந்து பாஞ்சு நாள் தாங்க. சும்மா ஃபேன் காற்று போட்டால் போதும். நீங்கள் ம கர்நாடகாவோ ஆந்திராவோ எடுத்தீங்கன்னா கண்டிப்பாக அங்கேருந்து வரும்போதே அஞ்சு கிலோ போய்டும். அதில் இங்கே வந்து ஒரு நாள் ரெண்டு நாள் ஆகுதுன்னா ஒரு நாள் நாளைக்கு ரெண்டு கிலோ மூணு கிலோ போயிட்டு இருக்கு. ஒரு முடியில சொல்கிறேன். உடனே எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா கம்மி ப்ரைஸ் கிடை கிடைக்கும். ஆனால் எடுத்துகிட்டு வந்து உடனே விற்றாகணும். அப்படி விற்க முடியாத பட்சத்தில் நீங்கள் லாக் ஆகிடுவீங்க. ஸோ தொழிலில் வந்து டேரெக்டாக பண்ணாதது ஒரு தப்பாக இருக்கும். நீங்கள் போய் டேரெக்டாக பண்ணி பண்ணீங்கன்னா நல்ல லாபம் கிடைக்கும். ஸோ லோக்கல்லேருந்து எடுத்து பண்ணால் அந்தளவுக்கு கிடையாது. அதே மாதிரி எந்த சரக்கு எடுக்கணும், எந்த சரக்கு விற்கணும்னு தெரியணும். ஸோ இதெல்லாம் தெரிஞ்சால் தான் தொழிலில் வந்து உங்களால் சஸ்டைன் பண்ண முடியும்.
இப்போ தமிழ்நாட்டில் இப்போ நிறைய பேர் பயிற்சி கொடுத்து நிறைய பேர் நீங்கள் வந்து தொழில் தொடங்கி கொடுத்துருக்கீங்க. இப்போ வந்து தமிழ்நாட்டில் எல்லா இடமும் பண்ணிட்டு இருக்கீங்களா? குறிப்பிட்ட இப்போ வந்து கோயம்புத்தூர், சென்னை இந்த மாதிரி சிட்டியில் மட்டும்தான் நீங்கள் வந்து கான்சன்ட்ரேட் பண்ணி பண்ணிட்டு இருக்கீங்களா?
சிட்டிலும் கிராமத்துலையும் நிறைய வித்தியாசம் இருக்குது. சிட்டியில் வந்து சந்தை செட்டிங் இல்லை. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு எடுத்துகிட்டு போகிறது கொஞ்சம் ஈஸியாக இருந்தாலும் அங்கே காம்படிஷன் அதிகம். ஏற்கனவே வியாபாரிங்க நிறைய பேர் அங்கே பண்ணுறதுனால உங்களால் சிட்டியில் கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் மூவ் பண்ண வேண்டியதாக இருக்குது. கிராமத்தில் யார் வேணால் பண்ணிடலாம். ஏன்னா கிராமத்தில் சந்தை செட்டிங் இருக்கும். அங்கே வர்ற வியாபாரிகளும் பெரிய போட்டியெல்லாம் இருக்காது. ஸோ ஏன்னா மூணு மூன்றாம் தர வியாபாரி தான் கிராம சாரி சந்தையில் இருப்பாங்க. ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா மண்டிக்காரர் வந்து சிட்டிலேயே முடிஞ்சிருவாங்க அவங்களோட வேலையெல்லாம். செகண்ட் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து வாங்கி இன்னொருத்தோட கை மாற்றுறாங்க ரெண்டாவது. தேர்டு ஒன்று பார்த்தீங்கன்னா ச அவங்ககிட்ட இருந்து வாங்கி சந்தைக்கு வந்து விற்கிறவங்க. ஸோ மூன்றாவது தரத்துக்கு இருக்கிற வியாபாரிகிட்ட உங்களால் போட்டி போட முடியும். முதல்ல இருக்க அடுக்கில் இருக்கிறவங்கள உங்களால் போட்டி போட முடியும்னா அது கொஞ்சம் கஷ்டமான வேலை, அது அவ்வளோ சீக்கிரம் பண்ண முடியாது. ஸோ இதுதான் வந்து சிட்டிக்கும் கிராமத்துக்குள்ள வித்தியாசம்.
ஓகே, இப்போ நம்ம சேனலில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சோசியல் ரிலேட்டடாக நிறைய பிஸ்னஸ் கொடுத்துட்டு இருக்கோம். நம்ம சேனலில் வந்து பாமர மக்கள் தான் நிறைய பேர் உங்களை தேடி வருவாங்க. ஸோ அவங்களுக்குலாம் வந்து இப்போ நீங்கள் ஒரு பயிற்சி கொடுக்குறீங்க அப்படின்னா இப்போ எப்படி நீங்கள் குறிப்பிட்ட ஒரு டிஸ்ட்ரிக்ட்டுக்கு இவ்வளோ பேர் இருந்தால் போயிட்டு எடுக்கிறீங்களா, இல்லை வந்து சென்னை மாதிரியான பெரிய பெரிய சிட்டியில் மட்டும்தான் நீங்கள் வந்து பயிற்சி கொடுத்துட்ருக்கீங்களா?
இல்லை சார், நாங்கள் வந்து அப்படியெல்லாம் கிடையாது. எங்கிட்ட யார் வந்தாலும் பயிற்சி கொடுக்குறோம். அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டேரெக்டாக சரக்கு வர மாதிரி செட்டிங்கும் பண்ணி கொடுத்துட்றோம். ஸோ அவங்க வெளியே போய் எடுத்தாங்கன்னா லோடாக தான் எடுக்கணும். மகாராஷ்டிரா போய் ஒரு லோடாக எடுத்தால் தான் அவங்களுக்கு சரக்கே கிடைக்கும். நாங்கள் வந்து அவங்களால முடிஞ்சது மூணு டன்னோ அஞ்சு டன்னோ அவங்களால எவ்வளோ தேவைக்க முடியுமோ, அவங்கள்ட்ட எவ்வளோ ஃபண்டு இருக்கோ அதை பார்த்து செட்டிங் பண்ணி கொடுத்துறோம். ஸோ லைஃப் லாங் வந்து அவங்க பிஸ்னஸை வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு பண்ணாங்க. ஓரளவுக்கு அவங்கள அவங்க மார்ஜின் வச்சே பண்ணி எடுத்துகிட்டு வரணும்.
கிட்ட பயிற்சிக்கு வந்து தான் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து சார் வந்து இப்போ வந்து மண்டி வந்து வச்சிருக்காரு. சார் உங்களுக்கு ஒரு இன்ட்ரோ கொடுங்க சார்.
வணக்கம் நண்பர்களே, என்னோடய பேர் விஜி. நான் சென்னையிலேருந்து பேசுகிறேன். நான் திரு கௌரிசங்கர் அவர்கிட்ட பார்த்தீங்கன்னா ஜூன் மாதம் லாஸ்ட்டில் ட்ரைனிங் போயிருந்தேன். நான் போனது பூண்டு தொழிலுக்காக தான் போயிருந்தேன். அவர் வெங்காயம் சேர்த்து பண்ணுறதுனால வெங்காயத்துக்கும் கூட எனக்கு ட்ரைனிங் கொடுத்துருந்தாங்க. இப்போது இந்த தொழில் பார்த்தீங்கன்னா அதிகமாக தேவை உள்ள ஒரு பொருள், அன்றாட தேவை நமக்கு வெங்காயன்றது. இன்றைக்கி சென்னையில் என்ன மார்க்கெட் ரேட்னு நல்லா தெரியும். நம்மளால் இந்த வியாபாரத்தை கோயம்பேட்டில் வாங்கிட்டு வந்து பண்ண முடியும். கோயம்பேட்டில் வாங்கிட்டு வந்து பண்ணும்போது உங்களால் வந்து அங்கே என்ன மார்க்கெட் நிலவரமோ அதை வச்சு தான் வியாபாரம் பண்ண முடியும். அதிகமாக உங்களால் வந்து லாபம் பார்க்க முடியாது. சரி, கௌரிசங்கர் ஐயா பார்க்க அவர் என்ன சொன்னார், நம்ம நேரடியாக அங்கே எடுத்து பண்ணலாம், உங்களால் வந்து ஒரு ரெண்டு டன்னு மூணு டன்னு பண்ணுற வரைக்கும் நீங்கள் கோயம்பேடு எடுத்து பண்ணுங்கள், அதிகமாக பண்ணுற மாதிரி உங்களுக்கு வியாபாரம் இருந்தால் நீங்கள் வாங்க, நம்ம நேரடியாக எடுத்து கொடுக்கலாம் அப்படின்ட்டு ஒரு சப்போர்ட் பண்ணார். இப்போ லாஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா நாங்கள் ஒரு டூ வீக்ஸ் முன்னாடி சோலாப்பூர்லேருந்து ஒரு எட்டு டன் எடுத்துன்னு வந்திருக்கோம். இப்போ எட்டு டன் எடுத்துன்னு வந்துட்டு அதை சேல் பண்ணுற அளவுக்கு நமக்கு ஒரு கான்ஃபிடன்ஸ் கொடுத்துருக்கிறாரு. அவருமே நமக்கு சப்போர்ட் பண்ணுறாரு. யாராவது ஹோல்சேலில் கேட்டாங்கன்னா ரெஃபர் பண்ணுறாரு, எடுத்து கொடுக்குறோம். அதனால் நீங்கள் இந்த தொழில் தொடங்குறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட கஷ்டம்லாம் ஒன்றும் இருக்காது, ஈஸியாக பண்ணலாம். அந்த சப்போர்ட் நமக்கு அங்கேருந்து கிடைக்கும். இன்னொன்று வந்து இந்த சரக்கை எப்படி நம்ம ஸ்டாக் பண்ணுறது, இது எப்படி தரம் பார்த்து பிரிக்கிறது, நம்ம எப்படி அங்கேருந்து அக்ஷனில் ஏலத்தில் எப்படி எடுக்கிறது, அங்கே டிரான்ஸ்போர்ட் எப்படி செட்டிங் போடுறது, சென்னைக்கு எப்படி கொண்டு வர்றது, இது அவ்வளோத்தையும் நமக்கு வந்து ஒரு ஒரு நாளில் நம்ம அதை கற்றுக்கலாம். இதெல்லாம் நம்ம தனியாக கற்றுக்கணுன்னா கிட்டத்தட்ட நீங்கள் ரெண்டு வருஷம் மூணு வருஷம் டைம் எடுக்கும். எவ்வளோ சீக்கிரம் நம்மளால் வட இந்தியாலாம் போயிட்டு பார்த்து எடுத்துலாம் வந்துட முடியாது. ஸோ உங்களை அந்த பயிற்சி உங்களுக்கு எளிமையாக கொடுத்துருவாங்க, நீங்கள் எடுத்துக்கலாம். நீங்கள் சின்ன லெவலில் வியாபாரம் பண்ணாலும் பெரிய லெவலில் வியாபாரம் பண்ணாலும் நிச்சயமாக உங்களுக்கு இது பயனுள்ளதாக இருக்கும். ஏன்னா நீங்கள் வந்து இப்போ கோயம்பேடுலேருந்து எடுக்கிறதுக்கும் நீங்கள் அங்கே போய் எடுக்கிறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. உங்களுக்கு நல்ல தரமாக பார்த்து எடுக்கலாம். கோயம்பேட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு நீங்கள் எடுத்துன்னு நிறைய கழிவு இருக்கும். ஏன்னா அவங்க பலதரப்பட்ட சரக்கு வச்சுருப்பாங்க. அதில் உங்களுக்கு வந்து நீங்கள் பார்த்துலாம் எடுக்க முடியாது. அங்கே போய் நீங்கள் சொல்கிற விலை மட்டும் தான் நீங்கள் கொடுத்து வாங்குற மாதிரி இருக்கும். அங்கே நின்று நீங்கள் சரக்குலாம் பார்த்துலாம் வாங்க முடியாது. நீங்கள் ஒரு பத்து வருஷம் அஞ்சு வருஷம் அவங்க பழக்கமானால் தான் சரக்கே பார்த்து எடுக்க முடியும். ஸோ உங்களுக்கு இங்கே அப்படி கிடையாது. நீங்களே போய் ஏலம் எடுக்கலாம். ஒரு தடவை நீங்கள் பயிற்சி எடுத்துட்டிங்கன்னா நேராக அங்கேயே போய் நீங்களே பார்த்து ஏலம் எடுக்கலாம். ஒரு அஞ்சு டன்னு வேணுனாலும் பத்து டன்னு வேணுனாலும் நம்ம அதுக்கேற்ற மாதிரி ஜாயிண்ட் லோனில் செட் பண்ணி கொடுப்பாங்க, பண்ணுங்கள். அதே மாதிரி உங்கள் தொடக்கத்தில் வந்து உங்களுக்கு சப்போர்ட் வேணும், ஒரு ஒரு டன்னு ரெண்டு டன்னில் ஸ்டார்ட் பண்ணுறேன் அப்படின்னு சொன்னால் நீங்கள் நம்ம மண்டி கூட அணுகலாம். இது சென்னை அயனம்பாக்கம் வானகரம் அப்போலோ ஹாஸ்பிட்டலுக்கு பேக் சைடில் இருக்குது. இது வந்து பொன்னியம்மன் நகர் என்ற இடத்துல இந்த மண்டி இருக்குது. ஒரு டன்னில் நீங்கள் வியாபாரம் பண்ண நினைக்கிறீங்க, ஒரு ரெண்டு டன்னில் வியாபாரம் பண்ண நினைக்கிறீங்கன்னா இந்த அட்ரஸ்க்கு வாங்க. ஃபோன் நம்பர்லாம் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுப்பாங்க. முதல்ல ஒன்று ஒரு டன் ரெண்டு டன் செஞ்சு பாருங்கள். அது எவ்வளோ லாபம் நஷ்டம் இருக்கு பாருங்கள். இந்த தொழிலில் ஒரு மழை காலத்தை எப்படி பாதுகாக்கிறது, வெயில் காலத்தை இது எப்படி வைக்கிறது அப்படின்றத நீங்கள் தொழிலை கற்றுக்கங்க. ஒரு அஞ்சு டன்னு பத்து டன்னு பண்ணுற அளவுக்கு வந்துட்டீங்கன்னா நீங்கள் நேராக நேரடியாக போயிட்டு பயிற்சி எடுத்துகிட்டு கூட நீங்கள் நேரடியாக பண்ணலாம். ஏன்னா நாங்கள் இப்போ வட மாநிலங்களுக்கு போனோம், மகாராஷ்டிரா போனோம் அப்படின்னா நீங்கள் குறைஞ்ச ஒரு அஞ்சு டன்னு பத்து டன் எடுத்தால் தான் உங்களுக்கு அந்த வண்டி வாடகைலாம் கட்டுப்படி ஆகும். இப்போ கோயம்பேட்டில் பார்த்தீங்கன்னா அவங்க ஒரு இருபத்தி நாலு டன் எடுத்துகிட்டு வராங்க. ஒரே வண்டியாக பேசி எடுத்துகிட்டு வரதுனால அவங்களால வந்து அந்த வியாபாரத்தை நிலச்சி நிற்க முடியுது. நம்ம ஒரு டன் ரெண்டு டன் எடுக்கணும்னா நீங்கள் அவ்வளோ தூரம் போனால் கஷ்டமாக இருக்கும் உங்களுக்கு. அங்கேக்கும் இங்கேக்கும் அங்கே எடுக்கிற பில்லு கூட உங்களுக்கு ஒரு கௌரி கொடுப்பாரு. அங்கேருந்து வெறும் கமிஷன் மட்டும் தான் அவங்க சார்ஜ் பண்ணுறாங்க. ஒரு ரூபா ரெண்டு ரூபா தான் கிலோவுக்கு சார்ஜ் பண்ணுறாங்க. தொடக்கத்தில் நீங்கள் எடுத்து பண்ணி பாருங்கள், உங்களால் அந்த வியாபாரம் பண்ண முடியுது. ஒரு அஞ்சு டன் வரைக்கும் ரெக்குயர்மெண்ட் இருக்குன்னா நீங்கள் தாராளமாக அவர் அணுகி பயிற்சி எடுத்துட்டு நீங்கள் போகலாம். உங்களுக்கு தேவையான எல்லா உதவிகளும் பண்ணி தருவாங்க. இப்போ இன்றைக்கி நான் ஒரு மூணு நாலு லட்ச ரூபாயில் இன்வெஸ்ட்மெண்ட்டில் இன்றைக்கி ஒரு மண்டி வச்சிருக்கிறேன். இதுக்கு முழுக்க முழுக்க அவங்க தான் சப்போர்ட் கொடுத்துருக்குறாங்க. இனிமேலும் சப்போர்ட் பண்ணுவாங்க. லைஃப் லாங் வரைக்கும் நமக்கு சப்போர்ட் பண்ணுவோன்னு ப்ராமிஸ் பண்ணியிருக்கிறாரு. நம்ம தொழில் கற்றுக்கிட்டா நமக்கு ஒரு உதவி தேவைப்படாது, இருந்தாலும் நமக்கு உதவி செய்வாங்க. இது மட்டும் இல்லாமல் நம்ம பூண்டும் பண்ணிக்கலாம். மற்ற பருப்பு வகைகள் ஏதாவது அவங்க பல வெளி மா வட மாநிலங்களில் நிறைய இடத்துல நிறைய ப்ராடக்ட் எடுத்து கொடுக்குறாங்க. பழமாக இருந்தாலும் பருப்பு வகைகளாக இருந்தாலும் பூண்டு வெங்காயம் இது போல் நிறைய பொருள் எங்கெங்கே கிடைக்குமோ அதெல்லாம் எடுத்து தருவாங்க. நீங்கள் அவரோட தொடர்புல இருந்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய பிஸ்னஸை வந்து உங்களுக்கு இன்க்ரீஸ் பண்ணி வைப்பார். நன்றி, வணக்கம்.
ஓகே சார் வந்து நம்ம கேட்டதை விட அதிகமாகவே நிறைய விஷயம் உங்களுக்கு சொல்லியிருக்காரு. ஸோ நீங்களும் வந்து ஒரு வெங்காயம் மண்டி வைக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா கௌரி சங்கர் அவரோட வந்து நம்பர் கான்டாக்ட் நம்பர் நான் கொடுத்துருக்கேன். இது மட்டும் இல்லாமல் நீங்கள் இப்போ கோயம்பேடு சுற்றி சிறு வியாபாரிகள் உங்கள் கடைக்கு ஏதாவது நீங்கள் வெங்காயம் எடுக்கணும் பூண்டு எடுக்கணும்னா சார் நான் வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள். லொக்கேஷன் வந்து நான் டெஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். சாரோட கான்டாக்ட் நம்பரும் டெஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். மேலும் இது போன்ற ஒரு நல்ல பயனுள்ள தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் வியாபார சேவகன்.
வணக்கம்.